Hello viewers, welcome back to our channel Tharangai Pradesh. இன்றைக்கி பதிவில் வந்து நம்ம இந்த மாதிரி பித்தளை பாத்திரத்தை வந்து புளிலாம் இல்லாமல் எப்படி வந்து எளிமையான முறையில் வந்து 10 நிமிஷத்தில் கழுவலாங்கிறது தான் வந்து இன்றைய வந்து பதிவாக வந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான பொருள் வந்து லெமன் சால்ட்டு. இது 25 ரூபா தான் லெமன் சால்ட்டு. லெமன் சால்ட்டும் ஒரு லெமன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். லிக்யூடு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இந்த பொருள் இருந்தாலே இந்த 3 பொருளை வச்சு வந்து நம்ம வந்து எப்படி வந்து க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம லிக்யூடை வச்சு நான் க்ளீன் பண்ணிடுறேன். பொட்டுலாம் வந்து சுத்தமாக க்ளீன் ஆகிடணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து தண்ணியில் போடும்போது பளிச்சுன்னு வரும். எண்ணெய் பிசுக்கு இருக்கக்கூடாது. சும்மா நம்ம வந்து ரொம்ப அழுத்திலாம் தேய்க்கணும்னு தேவையில்ல. சும்மா பாத்திரம் கழுவும் போது நம்ம வந்து எப்படி தேய்க்கிறோமோ அந்த மெத்தட்லேயே தேய்ச்சாலே போதுமானது தான். லிக்யூடு தான் வச்சுக்கணும்னா சோப்பு யூஸ் பண்ணால் சோப்பும் வச்சுக்கலாம், லிக்யூடு ஏதோ ஒன்று. ஏன்னா நம்ம வந்து தண்ணியில் போடும்போது அந்த பொட்டோட வந்து அச்சு வந்து அப்படியே கருப்பான மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து லிக்யூடை வச்சு வந்து கழுவிக்கணுங்கிறது. இப்போது எல்லா பாத்திரத்தையும் வந்து லிக்யூடு சோப்பு நுர வச்சு கழுவி வச்சுருக்கேன். இது வந்து இப்போ எண்ணெய் பிசுக்கு ஓரளவுக்கு வந்து போயிடுச்சு. இது நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து வாட்டரில் வந்து எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கழுவிடுவோம். இப்போ எல்லாத்தையும் வந்து தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருவோம். சோப்பு நுரை இந்த எண்ணெய் பிசுக்கு போகிறதுக்காக தான் வந்து தண்ணியில் போட்டு கழுவியிருக்கேன். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக தான் பிடிச்சிருக்கேன். இதில் வந்து இந்த லெமன் சால்ட்டு வந்து 1 டீஸ்பூன் அளவு நம்ம கொட்டிக்கலாம். ஒரு லெமன் ஒன்று புழிஞ்சுக்கலாம். லிக்யூடு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தண்ணியிலையும். அந்த சால்ட்டு வந்து சட்டுன்னு கரைஞ்சிரும். சக்கரை மாதிரி தான் இருக்கும், ஜீனி மாதிரி தான் பார்க்குறதுக்கு. சட்டுன்னு உடனே வந்து கரைஞ்சிரும். போட்டு ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தை எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து
ஜாமான் பதுக்கி
பளிச்சு வந்தேன்.
இது வதக்கி எடுத்துட்டு வா. அம்மா, இது வதக்கி எடுத்துட்டு. அம்மா, இது வதக்கி எடுத்துட்டு வா.
கையெடு. எதுவுமே புளி கிளி எதுவுமே போடல. அந்த லெமன் சோடா மட்டும்தான். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். புளி போட்டு விளக்குனது மாதிரியே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. கழுவிட்டு பார்க்கலாம். ஒரு ரவுண்டு கழுவுனாலே போதும், நல்லா பார்க்கவே நல்லா பளிச்சுன்னு வந்துடுச்சு. விளக்கெல்லாம் பாருங்கள்.
போல பாருமா, இப்படி போல பாருமா.
புதுசாக அப்படியே பளிச்சுன்னு இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படியே கடையிலேருந்து நம்ம வாங்கிட்டு வந்தது அந்த சிலை மாதிரியே அவ்வளோ பளிச்சுன்னு தெரியுது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
காட்டுமா.
இப்போது எல்லாத்தையும் வந்து தண்ணியிலேருந்து வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு டைம் வந்து நல்ல தண்ணியில் வந்து அலசிட்டு இந்த பொருளெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்க்கவே ரொம்ப சிம்பிள். சோப்பு போட்டுட்டு நம்ம இந்த தண்ணியில் வந்து போட்டு கழுவ வேண்டியதான். ரொம்பவே வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இந்த அன்னபூரணி தான். ரொம்ப கருப்பாக இருந்தாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து வரும்னு ட்ரை பண்ணலை. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து தரங்கை பிரதீஷ்ங்கிற சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.